ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். இன்னைக்கு பாருங்க, பேக் தான். டைம் வந்து என்ன டைம்? எட்டரை எட்டரை மணி ஆகுது. இன்னும் பேக் தைச்சுன்னு தான் இருக்கிறேன். ஏன்னா காலையெல்லாம் வந்து வெளியே போகிற வேலை இருந்துச்சு. இன்றைக்கி வந்து சண்டேங்க. வெளியே போய் நான் என்னென்ன வாங்கினேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோலேயே வந்து உங்க கூட ஆட் பண்ணுறேன். நீங்கள் போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஓகேங்களா? அதே மாதிரியே இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்னன்றது நான் சொல்கிறேன். அதே மாதிரி உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு சொல்லிட்டு சொல்லிடுங்க. ஆனால் சமையல் மட்டும் நான் போடலைங்க. ஏன்னா நிறைய சமையல் போட்டுருக்கேன், அதனால் வந்து போடல. செய்யறது கடைக்கு போனது மட்டும்தான் எடுத்துருக்கோம். நான் போயிட்டு எங்கே போனேன், என்ன நான் வாங்கினேன்றதை மட்டும்தான் இதில் வந்து ஆட் பண்ணுவேன். பாருங்கள், இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்றைக்கி பாருங்கள், பேக் வந்து புடி ஏற்றிட்டேன். இன்னும் கொஞ்சம் இவ்வளோ இருக்குது, இவ்வளோ புடி இருக்குங்க. இது மட்டும் இப்போ நைட்டுக்கு நான் ஏற்றிட்டு படுத்துடுவேன். அதுக்கப்புறமா நாளைக்கு எழுந்துச்சி ஃபினிஷிங் மட்டும் பண்ணி திருப்பி எடுத்துன்னு போய் கொடுத்துட வேண்டியதுதாங்க. இதுதான் இன்றைக்கி வேலை. யாருக்குமே எதனா டவுட்னாக்கா கண்டிப்பாக கேளுங்க, கிளியர் பண்ணுறேன் நான் முடிஞ்ச அளவுக்கு.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம சண்டே ஸ்பெஷலுக்கு வந்து இன்றைக்கி என்ன நான் வாங்க போகிறேன்றது தான் பார்க்க போகிறேன் வீடியோவில். பாருங்கள், எப்பயும் போல் நாங்கள் கிளம்பிட்டோம். இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னாக்கா கோட்டை பார்க் இருக்குது, கோட்டை கோயிலாண்ட. அந்த பார்க்கில் தான் நிறைய பேர் வந்து எக்ஸசைஸு, அப்புறமா வாலிபால் அந்த மாதிரி விளையாடிட்டு இருந்தாங்க. அதோடு நாங்கள் அந்த சைடு தான் போனோம். இங்கே பாருங்கள், உயிரோடு மீனுங்க. இந்த சைடு இருக்கிறது வராலுங்க. இது வந்து இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள், இது அணை மீனுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அணை கிடையாது. இது வந்து இந்த ம நிறைய கெமிக்கல்லாம் போட்டு வளர்க்குறதுங்க. இது சாப்பிடவே கூடாது. நம்ம சாப்பிட்டா கேன்சர் வரும்னுவாங்க. ஆனால் இது சின்ன சைஸாக இருக்குது. இதுலேயே வந்து பெரிய சைஸ் இருக்கும். அது பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய சைஸ்லாம் வரும். அது நம்ம சாப்பிடவே கூடாது. இது பார்த்திங்கன்னா விரால் மீனுங்க. இதுதான் நம்ம சாப்பிட்ணும். அது வெறும் எண்பது ரூபா சொன்னாங்கங்க அணை மீன். இது வந்து ஐநூறுரூவா சொன்னாங்க. நம்ம அணை மீன் வந்து நம்ம சாப்பிடக்கூடாது. எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இதனால் எனக்கு தெரிஞ்சது நான் சொல்கிறேன். நான் அண்ணன் சைடில் எடுத்து சாப்பிடக்கூடாது. அதேமாதிரி லைனாக நாங்கள் எப்பயுமே வாங்குகிற இடம் தாங்க. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சதிப்பேரிங்க, விரிஞ்சிபுரம் போகிற சைடில் சதிப்பேரி தான் நாங்கள் போயிட்டு உயிரோடு மீன் அங்கே தான் கிடைக்கும். அதனால் இங்கெல்லாம் வந்து ஐஸ் மீன் தான் கிடைக்கும். நாங்கள் வேலூர் மார்க்கெட் கூட போக மாட்டோம் அவ்வளோவோ, இங்கே தான் போயிட்டு வாங்குவோம். பாருங்கள், நாங்கள் அப்படியே மீன் வாங்கிட்டு உங்ககிட்ட காமிச்ச லைனாக எத்தனை க எந்தெந்த கடையில் என்னென்ன மீன் இருக்குதுன்னு சொல்லிட்டு காமிக்க வந்தோங்க. பாருங்கள், லைனாக இருக்குது. நீங்களும் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் உங்கள் வீட்டில் என்ன செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. அவ்வளோதாங்க, நாங்களும் மீன் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். நீங்கள் என்ன இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு சொல்லிட்டு சொல்லிடுங்க. அதே மாதிரியே கடகடான்னு முடிச்சுட்டு போயிட்டு எனக்கு பேக் அர்ஜென்ட்டுங்க, அதனால் நான் தைக்கணும். அதோடு வந்து வேறு கடைக்கு ஒன்று போகணும். என்ன கடைன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் வாங்கிக்கணும். நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. நீங்களும் என்னென்ன செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அதோடு வந்து காலையில் செஞ்சுட்டு மதியத்துக்கு மேலே நான் ப்ளவு இது ப்ளவுஸ்னே வந்து சாரிங்க பேக் தைக்க ஆரம்பிச்சிட்டேன். இங்கே பாருங்கள், சிக்கன் வந்து நூற்றி எண்பது ரூபா போட்டுருந்துச்சி. வெளியே உங்கள் ஊர்லலாம் என்ன க ரேட்டுன்னு சொல்கிறேங்க. அதே மாதிரி ஏன்னா இங்கே எங்கள் ஊர்லேயே வந்து நிறைய ரேட்டு வித்தியாசம் வருது. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு எப்பயுமே சப்போர்ட் கொடுத்துக்கினே இருங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்களே சொல்லுங்கள்.